STAR ICON AWARD நிகழ்ச்சியில் ஆர்த்தி பேசிய வீடியோதான் இரண்டு நாட்களாக சமூக வலைத்தளங்களில் வைரலாகிக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் ஆர்த்தி பேசும்போதும் பிக் பாஸில் போலியாக நடிக்கிறார்கள் என்கிற தொனியில் பேசியிருந்தார். இது பற்றி அவரிடம் கேட்டபோது, கத்தி சண்டை படத்துக்காக எனக்கு விருது கிடைச்சிருந்தது. bigg boss நிகழ்ச்சியில கலந்து கொண்டப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கு, அவ்வளவுதான். இப்போ எந்த பிரச்சனையும் இல்ல. நான் bigg boss நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்து பார்த்தப்போ நிறைய மீம்ஸ், ட்ரோல்ஸ் எல்லாமே இருந்தது. சண்டை இல்லாம எந்த வீடுதான் இருந்திருக்கு. இப்போ எப்பவும் போல எல்லார்கிட்டயும் பேசிக்கிட்டு இருக்கேன் என்கிற ஆர்த்தியிடம், நீங்க எப்பவுமே ஜூலிய பற்றியே பேசுவதாக தெரிகிறதே என்று நாம் கேட்ட கேள்விக்கு, ஜூலிக்கும் எனக்கும் முன்ஜென்ம பகையா என்ன? அவங்க நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே வந்தா அவங்க கிட்டயும் நிச்சயமா பேசுவேன். இந்த நூறு நாள் யாரோட லைஃபையும் மாத்திட போறது கிடையாது. நம்ம கிட்ட என்னென்ன கெட்ட பழக்கம் இருக்கிறதா இந்த சமுதாயம் நினைக்குதோ அதையெல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நாங்களே மாத்திக்குவோம், அவ்வளவுதான். எல்லாரும் நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே வந்தா நல்லா ஃப்ரெண்ட்லியா இருப்போம். சினிமாவில ஹீரோவும் வில்லனும் அடிச்சுப்பாங்க, குத்திப்பாங்க. அதுக்காக படம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் அதே கேரக்டர்ல நடிச்சவங்க அடிச்சுக்கிறாங்களா என்ன? வாழ்க்கை முழுக்க பேசிக்காம இருக்காங்களா என்ன? அப்படித்தான் நாங்களும். அப்புறமா மறுபடியும் சொல்றேன், அந்த பொண்ணுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. bigg boss வீட்ல அந்த பொண்ணு நடிச்சது இரிட்டேட் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஜெயிக்கிறதுக்காக அவங்க எது வேணாலும் பண்ணுவாங்கன்னு எனக்கு புரிஞ்சுது. நாளைக்கே நான் நடிக்கிற படத்துல ஒரு கேரக்டருக்கு யாரையாவது கேட்டாங்கன்னா என் மைண்ட்ல julie தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. அவங்கள சிபாரிசு செய்வேன். ஏன்னா அவங்க நல்லா நடிப்பாங்கன்னு உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பா சினிமாவிலையும் நல்லாவே நடிப்பாங்க. நாம பிறக்கும் போது நம்ம யார் பார்த்தாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி இறந்ததுக்கு அப்புறமா யாரு நினைப்பாங்கன்னு கூட தெரியாது. இருக்கிற வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுட்டு போயிடுவோமே என்று கூறியவரிடம், நீங்க இப்போ மெச்சூரிட்டியா இருக்கிற மாதிரி தெரியுதே என்று கேட்டதற்கு, மெச்சூரிட்டி வந்திருந்தா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணியிருப்பேனே, விட்டு கொடுத்திருப்பேனே. மத்தவங்க கிட்ட சில விஷயங்களை மாத்திக்க சொல்ல நான் யாருங்க? நாம யாரையும் ஜட்ஜ் பண்ணவோ மாத்தவோ முடியாது. அப்படி அவங்க நடிச்சாலும் நீ ஏன் சொல்லணும் அப்படின்னு என் அப்பா என்கிட்ட அடிக்கடி கேட்பாரு. அதை இப்போதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நேச்சர் இருக்கும். பாம்புன்னா அதுக்கு விஷம் இருக்கத்தான் செய்யும், யானைனா அது அதிகம் சாப்பிடத்தான் செய்யும். அதை தடுக்கிறதுக்கு நாம யாரு? அதுதான் என்கிட்ட இருந்த மிஸ்டேக். இதுக்காக ஜூலியோட பகைய வளர்த்துக்கிட்டு அவங்க வெளியில வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கலாம் போறது கிடையாது. அவங்களுக்காக நானும் ஓட்டு போட்டிருக்கேன் என்று அதிர்ச்சி தகவலை தந்தவரிடம், என்னது நீங்க ஜூலிக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களா என்று கேட்டோம். அதற்கு அவர், ஆமா, பாவம் அவங்க எவ்ளோ நடிக்கிறாங்க, எவ்ளோ கஷ்டப்படுறாங்க, வெற்றி அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு துடிக்கிறாங்க, அந்த வீட்ல இருக்கணும்னு இவ்ளோ கஷ்டப்படுறாங்க, முப்பது கேமராக்கள், அஞ்சு கோடி மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் அவங்க மிஸ்டேக் பண்றாங்கன்னா எதுக்கு? எப்படியாவது இந்த நிகழ்ச்சியில ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக தானே அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி இருக்கு அவங்களுக்கு. பாவம் அதுக்காக போராடுறாங்க. மத்தவங்களை விடவும் ஜூலிக்கு தான் வெளியில வந்தா என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளவு நடிக்கிறாங்க. அத பார்த்தா பரிதாபமா இருக்கு. அதுக்காகத்தான் அவங்களுக்கு நான் ஓட்டு போட்டிருக்கேன் என்கிறார் ஆர்த்தி. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.